ஓம் சாய்ராம். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயத்த நம்ம சாய் சுனந்தாமா நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. சாய் சுனந்தாமா எவ்வளவோ சேவை செஞ்சுட்டு வராங்க. சாய்பாபா பற்றி புக்ஸ் எழுதியிருக்காங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். சாய்பாபாவுக்கு இவ்வளோ பெரிய சேவை செய்கிற சாய் சுனந்தாமாவுக்கு நம்ம சாய்பாபா ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே. அம்மா உங்களுக்கு வாழ்த்துக்கள் அம்மா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாய் சுனந்தாமாவுக்கு நடந்த அந்த சந்தோஷமான விஷயத்த சாய் சுனந்தாமாவே சொல்லியிருக்காங்க. எல்லாரும் கேளுங்க.
Ulagaalumsai YouTube channel நேயர்களுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். உங்கள் எல்லோருக்கும் ஓம் சாய்ராம். பல நாட்களுக்கு பிறகு பாபா மீண்டும் எனக்கு எல்லோரோடையும் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை அளித்திருக்கார். சில பர்சனல் ரீசன்ஸ்னால என்னால் வந்து தொடர்ந்து சேனலுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியல, வீடியோவோ ஆடியோவோ பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். அந்த மாதிரி ஒரு நிலைமை இப்போ மாறி எனக்கான நேரத்தை வந்து பாபா ஒதுக்கி கொடுக்குறாரு. அதுக்கு அவருக்கு நான் வந்து மனசார நன்றி சொல்கிறேன். உங்கள் போல அன்பான பக்தர்கள் உங்கள் எல்லோருக்கும் நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன் நன்றி சொல்வதற்கு. ஏன்னா நீங்கள் எல்லாரும் உங்களோட மெசேஜஸ்லாம் நான் பார்க்குறேன். அம்மா உங்களை வந்து மிஸ் பண்ணுறோம், உங்களுடைய வாய்ஸ் கேட்கலன்னா கஷ்டமாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்க. அந்த உங்களுக்கு கொடுத்துருக்குற அந்த ஒரு சின்ன கஷ்டத்துக்கு நான் வந்து வருத்தப்படுறேன். அதனால் இனிமே இனிமேல் இந்த ஒரு சேவை வந்து தொடரும் என்பது நான் பாபாவின் பாபாவை வந்து நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். இது வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உங்களோட நான் வந்து பகிர்ந்துப்பேன். போக போக மறுபடியும் பழைய மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலாம். ஏன்னா பாபா அப்படிங்கிறது வந்து ஒரு மகா சமுத்திரம். ஒவ்வொரு ட்ராப் தான் நம்ம எடுத்து சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போது அந்த கடல் நம் மொத்தமாக அந்த கடலில் இருக்கக்கூடிய தண்ணியில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எனக்கே அதெல்லாம் தெரியாது. எனக்கு தெரிய வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மற்றொரு விஷயமும் நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஸ்ரீ சாய் சரணாகதி அப்படிங்கிற புத்தகம் முதல்ல ஆங் இங்கிலீஷில் எழுதியிருந்தேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினேழில். ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்கு. அந்த புத்தகம் வந்து அதுக்கு வந்து சில சிறப்பான விருதுகள் வந்து எனக்கு வழங்கப்பட்டிருக்கு அந்த பப்ளிஷிங் ஹவுஸ்லேருந்து. இந்த மாதிரி வந்து சிறப்பான எழுத்தாளர், ரொம்ப சீக்கிரமாக இவங்க புத்தகங்கள்லாம் எல்லாரும் எடுத்து படிக்கிறாங்க, அது எனக்கு வந்து ஒரு விருது மாதிரி கொடுத்துருக்காங்க. ரைசிங் ஸ்டார் அப்படின்னு அப்படின்னு சொல்லி ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அதுக்கு உங்கள் எல்லோரோட ஆதரவு இருக்கிறதுனால தான் எனக்கு அதெல்லாம் கிடச்சிதுங்கிறது நான் வந்து உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். அதுக்காக உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து பாபா பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம்.
ஹிந்து தெய்வங்களை மற்றும் சனாதன தர்மத்தை பாபா வந்து எப்படி மதிச்சாரு, அதை எப்படி கொண்டாடினாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். பாபா வந்து முஸ்லீம், பாபா வந்து ஹிந்து அப்படின்னு பல பல இடங்கள்ல வந்து பல கான்ட்ரவர்சி நடந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு அதோட சம்மந்தம் இல்லை. நமக்கு வந்து பாபா சொல்கிற கருத்து மட்டும்தான் தேவை. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி அவர் வந்து தெய்வங்களை மற்றும் ஹிந்து தெய்வங்கள் மற்றும் சனாதன தர்மத்து மீது ரொம்ப ஒரு ஈடுபாடு வச்சிரு வச்சிருந்தாரு அப்படிங்கிறது புரிய வைக்கிறதுக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. இந்த இந்த கருத்தை புரிய வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சம்பவம் வந்து ஒரு முழுமையான ஒரு நமக்கு புரிய வைக்கிறதுக்காகவே நடந்த மாதிரி ஒரு சம்பவம் பல நாட்களுக்கு முன்னாடி நடந்தது, பாபா இருந்த காலகட்டத்தில். ஒரு முறை தானா அப்படிங்கிற ஊர், தானேன்னு சொல்லுவாங்க, அது மும்பையில் இருக்குது. அந்த ஊர்லேருந்து பாபாவை வந்து தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு, அவரோட ஆசீர்வாதம் பெறுவதற்கு ஒரு பக்தன் வந்தார். பாபா வந்து அந்த பக்தன் வந்த உடனே அவரை பார்த்த உடனே என்ன சொன்னார் அப்படின்னா, நீ வணங்கும் ஆஞ்சநேயர் மீது முழு நம்பிக்கையுடன் நீ இரு, இந்த மாதிரி இங்கேயும் அங்கேயுமா அலைஞ்சுட்டு இருக்காத அப்படின்னு எடுத்த உடனே அதுதான் அவர் சொன்ன முதல் வார்த்தை. அந்த பக்தனுக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அவன் ஆச்சரியம் அடைந்தான். என்ன பாபா வந்து அவரை பார்க்க வரும்போது ஆஞ்சநேயரை பத்தி சொல்றாரு, இதுல ஏதாவது உள்ள அர்த்தம் இருக்கா, அவர் என்ன சொல்ல வராரு, எனக்கு அவர் சொல்றதே எனக்கு புரியவே இல்லையே அப்படிங்கறது வந்து அவர் மனசுலயே போட்டு சிந்திச்சுக்கிட்டே இருந்தாரு. இந்த மாதிரி பாபா சொன்னதற்கான ஏதான காரணம் இருக்குமா, திடீர்னு வந்து ஆஞ்சநேயரை பத்தி ஏன் சொன்னாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டே பாபா கிட்ட எதுவுமே கேட்க முடியாது இல்லையா? அதனால பாபாவுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணி அவர் திரும்பவும் தானே தன்னோட ஊருக்கு வந்து திரும்பி வந்துட்டார். அவர் வரும்போது அதுக்குள்ள அவரோட நண்பர்கள் எல்லாரும் அவரை சந்திச்சாரு. சந்திச்ச நண்பர்களுக்கு வந்து அங்க நடந்தது எல்லாமே தெரிஞ்சது. தெரிஞ்சு அவங்க கேட்டாங்க, நீ என்னடா நீ வந்து என்னைக்காவது ஆஞ்சநேயரை நீ வணங்கியிருக்கியா, நீ வந்து அவரோட பக்தனா, அதெல்லாம் தெரிஞ்சிக்காம எப்படி பாபா நேரடியா உன்னை இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு அப்படிங்கிற போது அந்த இவங்க வந்து அந்த கேள்வி எழுப்பும் போதுதான் அந்த பக்தனுக்கு அவருக்கு ஞாபகம் வருது. என்ன அப்படின்னா, அவர் சொல்றாரு, ஆமா பாபா கேட்ட கேள்விக்கான பதில் வந்து ஆமான்றது தான் நான் சொல்வேன். நான் வந்து ஒரு வீட்டில் குடியிருக்கும் போது எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பஞ்சமுக ஆஞ்சநேயரோட கோயில் இருந்தது. அப்போது நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, விடாம தினமும் அந்த கோயிலுக்கு போய் அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணி அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் தான் நான் உணவே என்னோட உணவே நான் எடுத்துப்பேன். அந்த மாதிரி தான் நான் இருந்தேன். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த பழக்கத்தை நான் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் தான் ஷிரடிக்கு போகணும்னு தோணித்து ஷிரடிக்கு போனேன். ஆனால் அங்கே போய் நான் போனதுக்கப்புறம் தான் அந்த மகான் எனக்கு மறுபடியும் நான் விட்ட அந்த ஒரு நல்ல பழக்கத்தை, என்னோட இஷ்ட தெய்வத்தை அவர் எனக்கு ஞாபகப்படுத்தி, பழக்கங்களை விடாதே, நீ வணங்கும் தெய்வத்தை விட்டுறாதே அப்படிங்கிறது வந்து அவர் எனக்கு அப்போதான் புரிய வச்சாரு. இதை புரிய வைக்கிறதுக்காகவே நான் ஷிரடிக்கு போனேனோ என்ன என்னை வ வரவழைச்சாரோ அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அவனுக்கு வந்து நேரடியாக சொல்லாமல் ரொம்ப நாசூக்கா, நீ வணங்கும் ஆஞ்சநேயரை விட்டுடாதே அப்படின்னு ரொம்ப நாசூக்கா பாபா எடுத்து சொல்லியிருக்காரு அவரை புரிய வைக்கிறதுக்கு. ஏன்னா சிந்திச்சு அந்த விஷயத்தை நல்லபடியாக உள்வாங்கினாதான் அதை திருப்பி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். எதுவுமே வலுக்கட்டாயமாக நம்ம செய்ய சொன்னாலோ வற்புறுத்தல்னாலேயோ யாரும் எதையும், அதுவும் குறிப்பாக வந்து தெய்வ நம்பிக்கை உள்ளவங்க வந்து யார் எது சொன்னாலும் வலுக்கட்டாயத்தினால செய்ய மாட்டாங்க. அப்போலேருந்து அந்த பக்தன் வந்து தன்னோட தவறை உணர்ந்து மறு மறுபடியும் அந்த பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு கோயிலுக்கு போகிறதும், சுவாமி தரிசனத்துக்கு அப்புறம்தான் சாப்பிட்றதுங்கிற ஒரு வழக்கத்தை திருப்பி லைஃப்பில் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி பல பல பக்தர்களோட வாழ்க்கையில் பாபா வந்து அவங்க மறந்து போன தன்னோட இஷ்ட தெய்வங்களை ஞாபகப்படுத்தி அவங்களோட வழிமுறைகளை வந்து சீர்திருத்தி அவங்கள வந்து கடவுளுக்கு நெருக்கத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. கருவ கடவுளை வந்து நம்புறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துருக்காரு. அவங்கள மறந்து போன அந்த கடவுளுக்கு செய்ய வேண்டிய செயல்களை வந்து திருப்பி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பளித்திருக்காரு நம்மளுடைய சாய்பாபா. இதுதான் ஒரு சின்ன ஒரு கதைன்னு சொல்கிறத விட ஒரு பக்தனோட அனுபவம். இந்த மாதிரி இது தெரிஞ்சு இது கேட்குறவங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவங்கள் வந்து கோயின்சைட் ஆகலாம். அப்படி இருக்கும்போது நீங்களும் உங்களுடைய பழைய பழக்க வழக்கங்களை வந்து திருப்பியும் கொண்டு வாங்க. பாபா நம்மளுக்கு கண்டிப்பாக வேணும். ஆனால் நம்ம ஏற்கனவே வணங்கிட்டு இருக்கிற நம்ம தெய்வங்களை நம்ம மறந்துடக்கூடாது. இதுதான் பாபா நமக்கு புரிய வைக்கிறாரு. ஓம் சாய்ராம்.